பாஜகவை ஒன்றிய அரசை கடுமையாக அதிமுகவில் ஆரம்பத்துலேருந்தே விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தது நீங்கள் தான். அதுவும் குறிப்பாக வந்து பாஜகவை துண்டு துண்டாக வெட்டி கடலில் வீசிட்டோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் கோபமாக பேசுனீங்க. தேர்தல் அறிக்கையிலும் கூட அது இருக்கும் போல தெரியுதே பார்த்தா.
பிஜேபியோடு இனிமேல் எங்களுக்கு ஒட்டுமில்லை, உறவுமில்லை, எந்தவித தொடர்பும் இல்லை, கூட்டணி என்பது இல்லை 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 என்று மும்முறை சொல்லி அதை மிகவும் ஆணித்தரமாக அழுத்தமாக வெளியிட்டிருக்கிறார். அதுதான் எங்கள் நிலைப்பாடு. அவர்கள் அணுகுமுறைகளை தமிழ்நாட்டுக்கு மாற்றி கொள்ளச் சொன்னோம். அவர்கள் செவிமடுக்கவில்லை. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் கூறினாலும் டெல்லியிலே இருக்கின்ற ஆர்எஸ்எஸ்காரர்கள் வெறிபிடித்த அந்த வடபுலத்து இரத்த உணர்வு உடையவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி அந்த எங்களது வேண்டுதலை, எங்களது கண்டிப்பான ஆணித்தரமான வேண்டுதலை அவர்கள் ஏற்கவே இல்லை. பிறகுதான் நாங்கள் அவர்களை விட்டு பிரிந்து விட்டோம்.
நீங்கள் சொல்கிற இந்த குற்றச்சாட்டு, இந்த இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே பாஜக ஏதோ போன வாரம் தான் செஞ்ச மாதிரியும் நீங்கள் இந்த வாரம் வெளியில் வந்துட்ட மாதிரியும் பேசுகிறீங்க. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் ஆட்சியில் அவங்க தான் இருந்தாங்க, கூட்டணியில் கூட நீங்கள் தான் இருந்தீங்க.
அது தவிர
அப்போல்லாம் வாயே திறக்கலையே.
மாறுவார்கள் என்று நினைத்தோம், மாறவில்லை. எனவே நாங்கள் மாறிவிட்டோம்.
மோடி எதிர்ப்புங்கிறதுல அப்போ எடப்பாடி ரொம்ப தீவிரமாக இருக்காரா?
அளவு கடந்த தீவிரமாக இருக்க மற்ற எல்லா முதலமைச்சர்களை விட, அதாவது இந்தியா என்ற அந்த கூட்டணியில் இருக்கின்றவர்களை விட அதிகமாக மோடி எதிர்க்கின்றதை சோசியல் மீடியாவில் போய் பாருங்க, கட்டாயம் தெரியும்.
இன்னைக்கும் வந்து அமித்ஷா சொல்றாரு கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்குன்னு சொல்லி கூப்பிடுறாரு அவங்கள.
அவர் கனவுலகில் மிதந்து கொண்டிருக்கலாம், அதற்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்?
திறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பா கூப்பிடுறாங்களா இல்லை மிரட்டி பார்க்குறாங்களா? அப்படி எடுத்துக்கலாமா?
ரெண்டுக்கு நாங்கள் செவிமடுக்க மாட்டோம். அன்பு என்பது போலியானது. ஐந்து மாநிலங்களை, வட மாநிலங்களை நட்போடு வைத்திருந்தது. அவர்களை வைத்து ஆட்சிக்கு வந்தார்கள், கூட்டாட்சிக்கு. பிறகு அந்த நட்பு கூட்டாளிகளை எல்லாம் முதுகிலே குத்திவிட்டு வாயிலே விஷத்தை ஊற்றி அவங்களை அழித்துவிட்டு அந்த அஞ்சு மாநிலங்களிலும் அவர்கள் ஆட்சியை பிடித்தார்கள். அப்படி நயவஞ்சக கொள்கைக்கு சொந்தக்காரர்கள் தான் ஆர்எஸ்எஸ் என்றெடுத்த பிஜேபி. மோடிக்கு ஒரே நோக்கம், உலகத்திலேயே தமிழினம் இருக்கக்கூடாது என்ற நோக்கம். மோடி பிஜேபிக்கு ஒரே நோக்கம், தமிழினம் என்பது உலக அளவிலேயே அழிந்துவிட வேண்டும், திராவிடம் என்பது உலக அளவிலேயே அழிந்து விட வேண்டும் என்பது ஆர்எஸ்எஸ் கொள்கை. அது மோடியின் கொள்கை. எனவே அவர்கள் அன்பு காட்டுகிறார்கள் என்பதை எந்த காலத்திலும் நாங்கள் நம்ப மாட்டோம். மிரட்டலுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம்.
அப்ப திரும்ப பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லையா? திரும்பவும் தெளிவா கேட்குறேன்.
நூற்றுக்கு நூறு தான் ச பர்சன்டேஜ் கணக்கெடுத்தா. ஆனால் நூற்றுக்கு ஆயிரம், ஒரு லட்சம், ஒரு கோடி சதவீதம் எங்களுக்கும் பிஜேபிக்கும் எந்த காலத்திலும் உறவு இல்லை. அணுவளவும் மாற மாட்டோம்.
கட்டாயமாக மாற மாட்டோம்.
பாஜக வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததுக்கு காரணம் ஏதாவது கொள்கையா இல்லை இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையா?
அப்படி இல்லை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன்னை வளர்த்தலாம் என்ற தப்பு கணக்கு போட்டு திட்டுகிறார். அந்த தப்பு கணக்கு அவருக்கு ஒரு தோல்வியைத்தான் தரும் என்பது போக போக அவருக்கும் தெரியும். அதானியினுடைய பணம் ஆங்காங்கு திரு அண்ணாமலையினுடைய பாத யாத்திரையாக இருந்தாலும் சரி, மற்ற நிகழ்ச்சிகளில் இருந்தாலும் சரி, அள்ளி அள்ளி வீசப்படுகிறது. ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டாக வீசப்படுகிறது. ஏழ்மையின் காரணமாக ஏழைகள் அதை செல்ல பெறுவதற்கு செல்லுகிறார்கள். அதை வைத்து அந்த கூட்டத்தை வைத்து பாஜக வளர்ந்து விட்டது என்ற தப்பு கணக்கை நாம் போடக்கூடாது.
சரி, இப்போ வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லை, தமிழ்நாட்டில் பாஜக ஒரு தனி அணி அமைச்சு அவங்க அவங்களும் களத்தில் இறங்குனாங்கன்னா எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க?
மக்கள் இதயத்தில் பிஜேபிக்கு இடமில்லை. ஒன்று, டெல்லியில் ஆட்சியை பிடிச்சிடுவாங்களோ அப்படிங்கிறதுல சிலர் தமிழ்நாட்டிலே அவர்களோடு செல்லலாமா என்ற சலனத்தில் இருப்பதாக தெரிகிறது. அவர்கள் எல்லோரும் சேர்ந்தாலும் கூட, யார் சேர்ந்தாலும் சரி, பிஜேபியோடு தமிழகத்தினுடைய மண்வாசனை பிஜேபியோட கூட்டணியாக இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அழிந்து விடுவார்கள், ஒளிந்து விடுவார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஒரு சீட்டு கூட வராது.
அண்ணாமலையை மாற்றிட்டாங்க, மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை வந்து பாஜக மாத்திருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதிமுக கூட்டணிக்கு அப்போ ரெடியா?
இது அண்ணாமலையினுடைய கொள்கை இல்லை. அண்ணாமலையினால் எங்கள் கூட்டணி பிரியவில்லை என்பது ஆணித்தரமான உண்மை. கொள்கை ரீதியாக நாங்கள் பிரிந்திருக்கிறோம். அவர்கள் அணுகுமுறை சரியில்லை. தமிழ் தமிழ் மொழிக்கு தமிழ் இன
அண்ணாமலை தானே சார் ஆரம்பிச்சு வச்சாரு. ஜெயலலிதாவை பற்றி விமர்சனத்தை முன் வச்சாரு, எம்ஜிஆரை பற்றி பேசினாரு, அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை பற்றி பேசினாரு, எல்லாத்தையும் ஆரம்பிச்சு பிரச்சனை தொடக்கத்துக்கு வந்து தொடக்கத்தில் பிள்ளையார் சொல்லி போட்டதே அவர் தானே.
ஏங்க அம்மாவை பற்றி பேசினாலும் அதிமுக பற்றி பேசினாலும் மக்கள் மத்தியிலே எந்த மனமாற்றத்தையும் அது உருவாக்காது, உருவாக்கவில்லை.
ஆ
அவர் அரசியல், அவருடைய கட்சி நலனுக்காக அவர் பேசினார். எனவே அண்ணாமலை தான் நாளின் நாள் எகென்ஸ்ட் ஏடிஎம்கே என்று கூறுவது தவறு. நாங்கள் அவருக்கு எதிர், கட்சிக்கு எதிர், ஆர்எஸ்எஸ் கொள்கைக்கு எதிர், தமிழ் மொழி இனமொழி பாதுகாப்புக்கு எதிராக மைய அரசு செயல்படுகிற காரணத்தால் நாங்கள் பிஜேபியை ஒட்டுமொத்தமாக வெறுக்கிறோமே ஒழிய அண்ணாமலை மீது தனிப்பட்ட வெறுப்பு எங்களுக்கு இல்லை.
இப்போ இருக்கிற சூழலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க தான் அப்படியே பாஜகவை அரவணைச்சு அவங்க கூட சேர்ந்து தேர்தலை சந்திப்பாங்க போல தெரியுது. இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா எப்படி இருக்கும்?
செல்லா காசுகள் ஆயிரம் என்று இருந்தாலும் சரி தினகரனால், அது ஐயாயிரம் என்று சசிகலாவால் ஆனாலும் சரி, ஒன்பதனாயிரம் என்று ஓபிஎஸ்ஆல் ஆனாலும் சரி, செல்லா காசு செல்லா காசு தானே. அந்த செல்லா காசுகளை வைத்து பிஜேபி ஒன்றுமே செய்ய முடியாது. பிஜேபி வைத்து இந்த செல்லா காசுகளும் ஒன்றுமே செய்ய முடியாது.
சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் நீங்கள் பேசினதை நான் கவனித்தேன். அதாவது தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தருக்கு பிரதமராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி எடப்பாடியை புகழணும் அப்படிங்கிறதுக்காக பேசப்பட்ட பேச்சா அது.
இன்று நாம் கணிக்கிறோம் பிஜேபி தான் பாரதத்தை ஆளப்போகுதுன்னு சொல்லலாம். அது பொய்யா போகலாம்.
நாற்பது சீட்டையும் நாங்கள் தமிழகத்தில் வெற்றி பெறுகிற போது எங்களை அழைத்து நீங்கள் பாரதத்தை காக்க வேண்டும், விவசாயிகளுடைய வேந்தனாக இருக்கிற எடப்பாடியாரே, புள்ளி விவர சிறந்த பேச்சாளராக ஒரு செயல் வீரராக நிர்விய நிர்வாகியாக இருக்க எடப்பாடியாரே, நீங்கள் பாரதத்தை ஆள வாருங்கள் என்று கேட்கக்கூடிய சூழலோடு உருவாகலாம் அல்லவா? குஜராலுக்கு போன்ற தேவேகவுடா தேவேகவுடாவுக்கு எப்படி சாத்தியம் ஆச்சு, குஜராலுக்கு எப்படி சாத்தியம் ஆச்சு, சரண் சிங் எப்படி சாத்தியம் ஆச்சு?
எப்படி சார் அது சாத்தியம்? எப்படி அது சாத்தியம்?
அதைத்தான் நான் கேட்டேன்.
கூட்டணி பலங்கிறது ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. ஏற்கனவே கூட்டணி இந்த பாமகவாகட்டும், அதே போல் தேமுதிகவாகட்டும், இன்னும் அவங்களும் ஒரு மாதிரி முடிவெடுக்க முடியாமல் தடுமாறிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் அதிமுக பக்கம் தான் இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒன்றும் ஸ்ட்ராங்காக வந்து நிற்கலையே.
அதையெல்லாம் அதை நான் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி அம்மா வைக்கலையா? இந்த மோதியா இந்த லேடியான தனிச்சு நின்று முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது இடத்துல ஜெயிக்கலையா? அதுபோல் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்றே கூட்டணி கூட்டணி இல்லாமலேயே தனித்தே நாங்கள் வெற்றி பெற முடியும்.
மனசாட்சி கொஞ்சமாவது கொஞ்சமாவது இல்லை இல்லை. நன்றி சார், நிறைய விஷயங்களை எங்கள் கூட பகிர்ந்துட்டீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.